இந்த வீடியோ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்களுக்காக இல்லை, அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதும் ராணுவத்துக்கு வேலைக்கு போறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ராணுவத்துக்கு வேலைக்கு போறவங்க நாட்டை காப்பாற்ற போறாங்கன்னா, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்க வீட்டை காப்பாற்ற போறாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். வீட்டை விட்டுட்டு நாட்டை காப்பாற்ற போற ஒரு ராணுவ வீரரை நல்லபடியா அரசாங்கம் பார்த்துக்கும். ஆனா வீட்டை விட்டுட்டு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்கள நல்லபடியா அவங்க குடும்பத்தை சேர்ந்த நாம தான் பார்த்துக்கணும். தன்னுடைய குடும்பத்தை முன்னேற்றுறதுக்காக பிறந்த மண்ணை விட்டு, பழகிய பழக்கங்களை விட்டு, குடும்பத்தை விட்டு, குழந்தைகளை விட்டு, மனைவியை விட்டு ஒருத்தர் போக துணிகிறாருன்னா அதுக்கு பேரு தான் தியாகம். அந்த தியாகத்துக்கு நாம உரிய மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு நாம எப்பவும் சப்போர்ட்டா இருக்கணும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்களுக்கு அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பொதுவாக 3 விஷயத்துல சப்போர்ட்டா இருக்கணும். முதல் விஷயம் எமோஷனல் சப்போர்ட். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிறதுனால அவங்களுக்கு அதிகமாக எமோஷனல் சப்போர்ட் தேவைப்படும். அதனால அடிக்கடி அவங்களுக்கு ஃபோன் மூலமாவோ இல்லை வீடியோ கால் மூலமாவோ பேசுங்க. உங்க பேச்சு அவங்களுக்கு ஆறுதலாகவும் பிரிஞ்சு இருக்கிற வலியை குறைக்கிற மாதிரியும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பேசும் பொழுது அவங்களுடைய கஷ்டங்களையும் சந்தோஷங்களையும் உங்ககிட்ட ஷேர் பண்ற மாதிரி பேசுங்க. அவங்க ஒர்க்கில் ப்ரெஷர் அதிகமாக இருந்து அதனால அவங்க சோர்வாவோ இல்லை கஷ்டமாவோ ஃபீல் பண்ணுறாங்கன்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசுங்க. அவங்க வேலையில் அவங்களோட முயற்சிகளையும் சாதனைகளையும் அடிக்கடி பாராட்டுங்க. வீட்டில் இருக்கிற மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் வீட்டு வேலைகளையும் குடும்ப பொறுப்புகளையும் ஷேர் பண்ணி செய்யுங்க. முக்கியமான விஷயங்களை பற்றி பேசும் பொழுதும் முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுதும் அவங்க கிட்ட ஒரு தடவை டிஸ்கஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த முடிவுகளை எடுங்க. ரெண்டாவது விஷயம் ஃபினான்ஷியல் சப்போர்ட். அவங்க கிட்ட அதிகப்படியான கோரிக்கைகளை தவிர்த்துருங்க. அவங்களுடைய வருமானத்திற்கு அதிகமான செலவுகளை செய்யாம அவங்களோட நிதி நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு செலவையும் பார்த்து பார்த்து பொறுப்பாக செலவு பண்ணுங்க. முக்கியமாக அவங்க அனுப்புகிற பணத்தில் செலவு போக மீதி பணத்தை ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக சேர்த்து வைங்க. மூணாவது விஷயம் ஹெல்த் வைஸ் சப்போர்ட். அவங்க சரியாக சாப்பிட்றாங்களா, டைமுக்கு தூங்குறாங்களான்னு ஃபோன் மூலமாக விசாரிக்க தவறாதீங்க. மெடிசன் ஏதாவது எடுக்கிறாங்கன்னா அதை அவங்க சரியாக எடுக்கிறாங்களான்னு அடிக்கடி கேட்டு அவங்க அதை சரியாக எடுக்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. இதுதான் நீங்கள் சப்போர்ட்டாக இருக்க வேண்டிய அந்த 3 விஷயம். இந்த 3 விஷயத்தில் நீங்கள் சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா அவங்க உடல் அளவுலையும் மனதளவுலையும் எப்பவும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருப்பாங்க. முக்கியமாக நம்ம ஃபேமிலி நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஃபீலும் அவங்களுக்கு இது மூலமாக கிடைக்கும். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு abroadjobs consultant. கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் job அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை ஃபாலோ ஆர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதில் போட்டிருக்க வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள்.